சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியவரை அமைச்சர் அன்பில் மகேஷ் மிரட்டியுள்ளதாக பாஜக மாநில பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் விமர்சித்துள்ளார். கோவையில் இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் பிரசாந்த் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
சென்னையில் அரசு பள்ளி ஒன்றில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்திய மகாவிஷ்ணு என்பவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் இந்த விவகாரத்தை பாஜக எப்படி என்பது பார்ப்பது என்பது குறித்து பேசுவதற்காக மாநில பொருளாளர் எஸ்.ஆர்.சேகர் நம்மிடம் இருக்கிறார். அவருக்கு கேட்கலாம். சார் வணக்கம். ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடத்தியவர் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லியிருக்கிறார். இந்த விவகாரத்தை பாஜக எப்படி பார்க்குது சார்?
நான் இந்த மகாவிஷ்ணு என்கின்ற அந்த இளைஞர் அவருடைய சொற்பொழிவையும் கேட்டேன். அதற்கப்புறம் அமைச்சருடைய அன்பில் மகேஷ் அவர்களுடைய ரியாக்ஷனையும் கேட்டேன். அநேகமாக அன்பில் மகேஷோட மகாவிஷ்ணு வயதில் இளைஞராக தான் இருப்பார் என்று நினைக்கிறேன். இந்த பையனுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி கூட அமைச்சருக்கு இல்லை. மிரட்டுகிறார். என் ஏரியாக்குள்ளே வந்து என் பள்ளிக்கூடத்தில் வந்து என் வாத்தியார் நீ சொன்ன உன்னை என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும். லோக்கல் ரவுடி, பிளாட்ஃபார்ம் ரவுடி கூட ஒழுங்காக பேசுவான். ஒரு அமைச்சர் பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்தவர் அவர். முதல் முறை அரசியல் அல்ல. இது உண்மையிலே மிரட்டுகிற விஷயம். இது வந்து ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றுகிறவர்கள் அல்லது இவர் வந்து மதத்தை எங்கேயுமே சொல்ல திருக்குறளை தான் மேல் மேற்கோள் காட்டியிருக்கிறார் அந்த பையன். அந்த திருக்குறளை மேற்கோள் காட்டி அப்போ திருக்குறளுக்கு சேலஞ்சு பண்ணுறீங்களா? திருக்குறளை வந்து பள்ளிக்கூடத்தில் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அதான் நீங்கள் சொல்கிறீங்க. அதனால் இந்த மிரட்டல் பாவ புண்ணியம் எல்லா மதத்துலையும் இருக்குது. இஸ்லாமில் இருக்குது, கிறிஸ்தவத்தில் இருக்குது, இந்துவில் இருக்குது. அப்போ பாவ புண்ணியம் உங்கள் பிரச்சனை இல்லை, உங்கள் பிரச்சனை வேற ஏதோ. தமிழ் உங்கள் பிரச்சனை இல்லை. தமிழ் பிரச்சனையாக இருந்தால் திருக்குறளை அனுபவிச்சிருப்பீங்க. ஆகவே இவர்கள் கடவுள் இல்லை என்று சொல்லுகின்ற அந்த சித்தாந்தத்தை மனதில் வைத்துக்கொண்டு எதையோ நினைத்து கொண்டு எதையோ செய்தார்கள் என்று சொல்வார்கள். அதே மாதிரியாக இந்த மகாவிஷ்ணு மீது இவர் மிரட்டல் விடுத்திருக்கிறார். இது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, தனி மனித உரிமைக்கு எதிரானது, தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரானது. இதற்கெல்லாம் மேல இதை இந்து மதமாக அவர் நினைத்து மிரட்டி இருந்தால் மத சுதந்திரத்துக்கு எதிரானது. இத்தனை விஷயத்தையும் ஒரு அமைச்சர் செய்திருக்கிறார். இவர் மீது யாரு, மகாவிஷ்ணு மீது அமைச்சர் மிரட்டல் விட்டுருக்காருல என் ஏரியால வந்து, அதையே நான் சொல்லுகிறேன்.
இந்த இந்து மதத்துக்கு எதிராக இந்து மதத்தை பிரச்சாரம் செய்பவர்கள் மீது நான் செய்தால் நான் உன்னை உள்ள வரவிட மாட்டேன் என்று அமைச்சர் மிரட்டுகிறார். ஆகவே இது மதத்துக்கு எதிரான மிரட்டல் என்று என்னால் சொல்ல முடியும். என்னுடைய ரத்தத்தில் ஓடுகின்ற திருக்குறளுக்கு எதிரான மிரட்டல் என்று என்னாலே சொல்ல முடியும். இந்த இரண்டையும் அமைச்சர் செய்திருக்கிறார். ஆகவே அமைச்சர் எப்படி டீல் பண்றாருன்னு பார்த்து பாஜக அதுக்கு தகுந்த மாதிரி டீல் பண்ணும்.
ஒரு மதத்திற்கு எதிரான ஒரு வார்த்தை போராகத்தான் நான் பார்ப்பதாக பாஜக மாநிலத்துறை எஸ் ஆர் சேகர் தெரிவித்திருக்கார். நியூஸ் அந்த ரமேஷுடன் பிரசாந்த்.